வணக்கம், welcome to our YouTube channel Savings Theivanai. Happy New Year 2021 to all. எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த குவார்ட்டருக்கான, அதாவது இந்த காலாண்டுக்கான வட்டி விகிதம் போஸ்ட் ஆஃபீஸில் எல்லா ஸ்கீம்ஸ்க்கு என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது 1/1/2021லேருந்து 31/3/2021 வரைக்கும் என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மந்த்லி இன்கம் ஸ்கீம் MIS, இதற்கான வட்டி விகிதம் 6.6%. Time deposit TD 1 year, 2 years, 3 years, இதற்கான வட்டி விகிதம் 5.5%. Time deposit 5 years, இதற்கான வட்டி விகிதம் 6.7%. National savings certificate NSC, இதற்கான வட்டி விகிதம் 6.8%. கிசான் விகாஸ் பத்ரா KVP, இதற்கான வட்டி விகிதம் 6.9%. Recurring deposit RD 5 years to 10 years, இதற்கான வட்டி விகிதம் 5.8%. போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் எஸ்பிலையும் ஆர்டிலையும் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பியில் முன்னால் ஓப்பன் பண்ணும்போது மினிமம் அமௌண்ட் 50 ரூபாய் இருந்தால் கூட ஓப்பன் பண்ணலாம். இப்போ அந்த மினிமம் ஓப்பனிங் பேலன்ஸ் வந்து 500 ரூபாய் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அது போக செக் புக் வாங்கும்போது எந்த சார்ஜஸும் முன்னால் கிடையாது. இப்போ பே பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு செக் புக்கும் வாங்கணும். அதுக்கப்புறம் ஆர்டியில் என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல minimum 10 rupees, maximum no limit அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து மினிமம் அமௌண்ட் வந்து 10 ருபீஸை எடுத்துகிட்டு 100 ருபீஸ் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. மேக்ஸிமம் நோ லிமிட்டு தான். அது போக மல்டிபிள்ஸ் ஆஃப் 5 ருபீஸ்ன்னு இருந்தது முன்னால், இப்போ மல்டிபிள்ஸ் ஆஃப் 10 ருபீஸில் இருக்குது. இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும்தான் வந்திருக்கு. வேறு எல்லா ஸ்கீம்ஸும் அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் இந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை LIC, mutual funds, PAN card இந்த மாதிரி உங்களோட தேவைகள் எது இருந்தாலும் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். We will give the best service. Thank you. எங்களோட யூடியூப் சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.